Hi friends, TNPSC previous year question 2012லேருந்து 24 வரைக்கும் திருக்குறளில் கேட்கப்பட்ட 135 கொஸ்டினில் 5 நிமிஷத்தில் நம்ம எத்தனை கொஸ்டின் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க, நானும் படிக்க போகிறேன், நீங்களும் படிக்க போகிறீங்க. ஓகேவா? திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி கொடுத்துருக்காங்க, இன்னொரு வரி என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் அப்படிங்கிறது வன்மையுள் எல்லாம் தலை. அதாவது என்ன மீனிங் அப்படின்னா, தம்மை விட பெரியவர்களை வந்துட்டு உறவினராக வச்சிருந்தோம் அப்படின்னா வன்மையுள் எல்லாம் தலை, வலிமையிலே எல்லாம் சிறந்த தலை அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சொல்றாங்க. ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார் அப்படின்னா பகைவருக்கு உதவுதல். அப்ப நம்ம என்னதான் பகைமையில இருந்தாலும் அவனுக்கு போய் உதவுறதான் ஒரு ஆண்மையின் கூர்மை அப்படின்ட்டு சொல்றாரு. திருக்குறளின் வழியில் துன்பப்படுவர் யாருன்னா நாவை காக்காதவர். இது திருக்குறள் வழியில மட்டும் இல்லை, நம்ம இயல்பு வாழ்க்கையிலுமே இதை கடைபிடிச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர் யாருன்னா கல்லாதவர். படிக்காதவங்க வந்துட்டு பயனில்லாத கலர் நிலத்தை போன்றவர்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. அதுக்கடுத்து தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும். அதாவது எந்த ஒரு தீய வழியிலும் இருந்து வராத பொருள் வந்து எதற்கு வரும்னா அறமும் இன்பமும் வந்துட்டு கொடுக்கும். அதாவது நல்ல வழியில வந்தது வந்துட்டு எதை கொடுக்கும்னா அறமும் இன்பமும் கொடுக்கும். அதுக்கடுத்து நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரப்பழுத்தற்று. இக்குறள் இடம்பெற்றுள்ள அணி யாதுன்னா உவமை அணி. அதாவது இந்த தற்று, போல, போன்று அப்படிலாம் வர உவமை அணி அப்படின்ட்டு சொல்வோம். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யாருன்னா ரா இளங்குமரனார். அப்போ திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா இளங்குமரனார். எங்க அமைச்சார்னா திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அல்லூரில வந்துட்டு அமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். அப்போ காந்தி வந்துட்டு தமிழ் கற்பதற்கு காரணமாக இருந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மண்பதைக்கும் பொதுவான நூல் எது அப்படின்னா திருக்குறள். மண்பதைக்கும் அதாவது இங்க உள்ள எல்லா மக்களுக்கும் பொதுவான நூல்னா திருக்குறள் அப்படின்ட்டு சொல்றாங்க. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை எது அப்படின்னா ஒப்புரவு. ஒப்புரவுனா நம்மளோட கடமை எதுவோ அதை வந்து தன்னை வித்தாவது நம்ம வந்துட்டு செய்யணும் அப்படிங்கிறதா இந்த ஒப்புரவு மீனிங்ல சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், காலை மாலை உலாவி நித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னா கவிமணி வந்து சொல்வாரு. மீதுன் விரும்பேல் அப்படின்னு சொல்லி யாரை சொல்வார்னா ஔவையார் வந்து சொல்லுவாங்க. திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்னு சொல்லி யாரை சொல்றாங்க திருமூலர். மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின்னு யார் சொல்வார்? திருக்குறள் திருவள்ளுவர் வந்து சொல்வாரு. அதுல மீனிங் என்ன அப்படின்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடை வந்து நல்லா செரிச்ச பிறகு வயிறு பசிச்ச பிறகு சாப்பிட்டோம்னா மருந்தே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எண்ணி துணிக கருமம். இதுல கருமம் என்பது வந்து என்ன செயல். கருமம் அப்படின்னால ஒரு செயலை வந்து சொல்றதா இருக்கு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். எந்த ஆண்டு அப்படின்னா 1812ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் அப்படின்னு திருக்குறள் உணர்த்தும் கருத்து எதுனா நேர்மை. அப்போ இந்த குறள் வந்து எதை சொல்றதுன்னா நேர்மையை சொல்லுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தளிர் கற்பதின் தெய்வ திருமலர் போன் மண்புலன் வள்ளுவன் வாய் சொல் எனும் திருக்குறளை வந்து சொல்லக்கூடிய நூல் வந்து திருவள்ளுவ மாலை. இந்த வரி வந்து எதுல இருக்குன்னா திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை அப்படின்னா திருக்குறளை வந்து புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு நூல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைமொழியால் குறிப்ப பெறும் நூல் எது அப்படின்னா திருக்குறளை தான் சொல்லுவோம். திருக்குறள் முதன் முதலில் அச்சடிக்கப்பட்ட ஆண்டு 1812 அப்படியே சொன்னேன். அதே மாதிரி யார் இது பண்ணிப்பா? தஞ்சை ஞானப்பிரகாசம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அச்சடிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுவர் யாருன்னா கம்பரும் திருவள்ளுவரும். அதாவது தமிழுக்கு கதியாகவர் இருவர் யார் அப்படின்னு கேட்டா கம்பரும் திருவள்ளுவரும். அப்படி சொன்னவர் யார் அப்படின்னா திருமணம் செல்வகேசவரால் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள் என்று பாராட்டியவர் யாருன்னா ஆல்பர்ட் ஸ்விட்சர். அதாவது வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல்னா திருக்குறள். அப்படி சொன்னவர் அப்படின்னு கேட்டா ஆல்பர்ட் ஸ்விட்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் எடை வரை உள்ள டேஸ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா 3681 கருங்கற்கள் வந்து பயன்படுது. இப்போ வரைக்கும் இத்தனை கொஸ்டின் பார்த்துருக்கோம். அடுத்த 5 நிமிஷம் அப்படிங்கிற நாளைக்கு வரும். ஸோ அதையும் வந்துட்டு நம்ம தொடர்ந்து பார்த்து TNPSC 2025 கண்டிப்பாக வந்து நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டினாக பார்த்து பார்த்து நம்ம சீரீஸை வந்து கொண்டு போயிட்டே இருப்போம். இதே மாதிரி நிறைய டாபிக் நம்மகிட்ட இருக்குது. டாபிக் வைஸாக அது வந்து சயின்ஸாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், இல்லை பாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே டாபிக் வைஸாக தான் பார்க்க போகிறோம். நம்ம மொத்த மொத்தமாக பார்க்குறதுக்கு இப்படி டாபிக் வைஸாக பார்த்தோம்னா நம்ம படிச்சுட்டு உடனே இந்த டாப்பிக்கை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.